என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களில் பேதுரு, யோவான், யாக்கோபு மூன்று பேரையும் அழைத்து கொண்டு ஒரு உயர்ந்த மலையின் மேல் போனார். அந்த மலையின் மேல் போன பின்னர் அவர் மறுரூபமானார். மறுரூபமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட மோசேயும் எலியாவும் பேசிக்கொண்டிருக்கிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து அவர்கள் பேசியிருக்க வேண்டும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை தேவ உத்தரவின்படி நடத்தினவர். எலியா தேவனுடைய தீர்க்கதரிசியானவர். இவர்கள் இருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தித்து பேசுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டபடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி போகிறார். அந்த எருசலேமிலே அவர் தம்முடைய மரணத்தை சந்திக்கப் போகிறார். பாவிகளுக்காக, நம்முடைய பாவ மன்னிப்புக்காக, நம்முடைய பாவ பாரத்தை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து நமக்கு மன்னிப்பை உண்டாக்குவதற்காக அவர் சென்று கொண்டிருக்கிறார். செல்லுவதற்கு முன்பாக பேசின பேச்சுதான் இது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய பலிமரணத்தை விசுவாசிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பு உண்டு என்று நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் தம்முடைய மரணத்தை குறித்து தம்முடைய சீஷர்களிடத்திலும் கூறியிருந்தார். அவர் சொல்லியிருந்தபடியே அவர் இப்பொழுது எருசலேமை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார். அவருடைய மரணத்தில், பலிமரணத்தில், உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் உண்டு. நீங்களும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.